வணக்கம் இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது நடக்காததை கூட நடத்தி காட்டும் சிவனின் மந்திரம் இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்தால் அப்படிங்கறது ஒரு சாதாரணமான ஒரு ஒளி நம்ம எடுக்கவே முடியாது நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒன்று தான் அதுதான் பெருகு முடிவு சொன்னது தமிழ்ல நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்துமே அதாவது ஒவ்வொரு எழுத்துக்களுமே மந்திரம்னு சொல்றாங்க இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சங்களும் சக்தி தான் அப்படிங்கிறது இன்றைய விஞ்ஞானம் அதை உண்மைன்னு ஒத்துக்குச்சு அப்படி இருக்கும்போது இந்த ஒவ்வொரு அதிர்வுகளும் நிச்சயமா ஒரு ஒளியதாக குறிப்பிடுது பிரபஞ்சம் முழுக்க ஒரு ஒளியில தான் ஆரம்பிக்குது நம்ம கைய காது கிட்ட வச்சாவோ இல்ல ஒரு சங்க எடுத்து நம்ம காது கிட்ட வச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட சத்தம்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் இந்த ஓம்ங்கிற அதிர்வலைகள் தான் நம்ம பிரபஞ்சம் முழுக்க முழுமையா இருக்குது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த ஓம் அதிர்வலை தான் நமக்கும் இருக்கு ஏன்னா அண்டத்தில் உள்ளதா பிண்டத்திலும் உள்ளது நம்மளோட சித்தர்கள் ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காங்க இந்த ஒளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான திறவுகோளா செயல்பட ஆரம்பிக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களுமே ஒவ்வொரு சக்தி வாய்ந்தவை இப்படி சக்தி வாய்ந்த பட்ட இந்த எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக உச்சரிச்சு உச்சரிச்சு மந்திரங்களாக மாற்றப்பட்டு அதற்கு சக்தி உருவாக்கப்பட்டுச்சு அதை உங்களுக்கு எளிய முறையில சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா இப்ப உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பேசுறாரு நீ இன்னைக்கு ரொம்ப நல்லவனா இருக்க நீ வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் சாதிச்சிருக்க உன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க உங்ககிட்ட சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க மனம் சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கும் உங்களோட திறமைகள் அவங்க சொல்லும்போது நீங்க மகிழ்ச்சியா மாற ஆரம்பிப்பீங்க நீங்க மோட்டிவேட் ஆக ஆரம்பிப்பீங்க என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் அதுவே அவங்களே உங்களை வந்து ரொம்ப தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க உங்களை ரொம்ப தப்பா பேசுறாங்க உங்களை ரொம்ப உதாசனப்படுத்தி பேசுறாங்க உங்களை கேவலப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க அப்ப என்ன ஆகும் உங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு உண்டாக ஆரம்பிக்கும் உங்க உடம்பே முழுமையா சூடு ஏற ஆரம்பிச்சு நம்மளால முடியல அப்படிங்கிற ஒரு இயலாமை தன்மையே அது உருவாக்க ஆரம்பிக்கும் ஆனா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகள் தான் சத்தங்கள் தான் நல்ல வார்த்தைகளுக்கு எப்படி நல்ல அதிர்வலைகள் உண்டா அதற்கான நல்ல முயற்சிகள் அது கொடுக்குதோ நல்ல வழியை நமக்கு காட்டுதோ ஒரு சாவி போல நம்மளோட வாழ்க்கை திறவு கொடுக்கூடிய ஒரு திறவு கோல இருக்கோ அதே மாதிரி கெட்ட வார்த்தைகள் அதற்கான பலனை நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் இப்படி நல்ல விஷயங்களை ஒன்று சேர்த்து சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா மந்திரங்கள் இப்படி இருக்கக்கூடிய மந்திரங்களை மிஸ்டிக் செல்வம் ஐயா ஒரு சேர வைத்து இந்த பிரபஞ்சத்தோட சக்தின்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்திலே ஆரம்பித்து பிரணவ மந்திரத்திலே முடியக்கூடிய ஒரு சிவ மந்திரத்தை உருவாக்கினார் இந்த சிவ மந்திரத்தை நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு தேவையான எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும் ஒரு சராசரி குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க அதாவது சன்னியாசி அப்படிங்கிற அந்த சன்னியாசத்துவத்தை பெறாத ஒரு மனிதன் சிவ சிவ அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லலாம் இதுவே சன்னியாசி சிவம் அடைஞ்சவங்க மூன்று முறை சிவ சிவன் சொல்லலாம் அப்ப நார்மலா நம்ம நிலையில ஒரு சாதாரணமாக குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க கூட சிவனுடைய அந்த நிலை அடைகிறதுக்கு பிரணவத்தோட சேரும்போது ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை அவங்க சொல்லும் அவங்களோட வாழ்க்கைக்குன்னு ஒரு அர்த்தம் கிடைக்கும் அதாவது யாரு தான் பேசக்கூடிய முதல் வார்த்தை ஓம் சிவசிவ ஓம் அல்லது நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க பேசக்கூடிய முதல் வார்த்தை காலையில் எழுந்த உட மட்டும் கிடையாதுங்க ஒரு பத்து நிமிடம் அவங்க பேசாம இருந்து அதன் பிறகு அவங்க வாய் தொடக்கிறாங்கனாவே அப்ப அவங்க நம அல்லது ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள்ல இந்த பிறவில அவங்க செய்த பாவங்கள் எல்லாமே கரைய ஆரம்பித்து அவங்க முத்தி நிலையை அடைய ஆரம்பிப்பாங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒவ்வொரு முனிவருமே வந்து பாத்தீங்கன்னா பிறவா வரம் வேண்டும் அப்படின்னு அதாவது இந்த பூலோக வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் நாங்க நேரடியா உங்களை சரணாகதி அடையிறோம் அப்படிங்கறத பிறவா வரம் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போலதான் நமக்கு பிறவிகள் அமைய ஆரம்பிக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க இருக்கிறதே மனித பிறவி தான் வந்து வாழ்க்கையில ரொம்ப உயர்ந்த பிறவி அப்படின்னு உண்மை அது கிடையாது மனித பிறவி எல்லா பாவங்களுக்குமே ஒரு காரணகத்த பிறவியே இந்த பிறவியை நம்ம சரியா பயன்படுத்தி

மனிதர்களையுமே உங்களுக்கு நல்லபடியா வருவாங்க இதுக்கு நீங்க பேசக்கூடிய முதல் வார்த்தை ஓம் சிவ சிவ ஓம் அல்லது நம சிவாயன்னு சொல்லணும் காலையில தூங்கி எழுந்த உடனே கண்களை மூடிக்கிட்டு நீங்க பெட்லேயே உட்காரலாங்க நான் ப்ரஷ் பண்ணல எதுவா இருந்தாலும் பரவாயில்ல மன ஒரு ஒன்பது முறை ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு நல்ல பிராணயாமத்தோட சொல்லி பாருங்க அந்த நாள்ல நீங்க ஆரம்பிக்கக்கூடிய முதல் வார்த்தை ஓம் சிவ சிவ ஓம்னு ஆரம்பிச்சு பாருங்க அந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளா விளங்க ஆரம்பிக்கும் இதை நீங்க தொடர்ந்து ஒரு இருபத்தி நாள் பண்ண ஆரம்பிச்சு பாருங்க உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆரா வந்து ஆட்டோமேட்டிக்காவே கிளின்சிங் அடைய ஆரம்பிக்கும் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும் நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு திகழ ஆரம்பிக்கும் நம்பிக்கையோட செய்து பாருங்க ஓம் சிவ சிவ ஓம் மிகப்பெரிய அளவு வெற்றியை உங்களுக்கு தேடி கொடுக்கும்